வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தோட கடைசியில் சரிஞ்சு காணப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை வரலாற்று உச்சத்திலிருந்து நூலிலையில் தான் வந்து சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் அதிரடியாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 112 காணப்பட்டது. விலை மாற்றம் அப்படியே பூஜ்ஜியமாக அதே 112 நீடிக்குது. 8 கிராமோட விலை 896 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 896 நீடிக்கிற வேலையில் நம்மளுக்கு வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 1,07,000 8,000 காணப்பட்டது, 1,12,000 உயர்ந்து காணப்படுது. இது மேலும் சரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்றம்னு பார்க்குறப்ப 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 வரை வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கிற வேலையில். அடுத்து நம்ம 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் 8,978 காணப்பட்டது. கடைசியாக நம்மளுக்கு 11 ரூபாய் விலை சரிஞ்சு 8,967 அப்படிங்கிற சரிவோட முடிஞ்சு காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,824 காணப்பட்டது. 88 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட 71,736 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்போ 2800லேருந்து 3300 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கிறதுல. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,230 காணப்பட்டது. கடைசியாக 10 ரூபாய் விலை சரிஞ்சு 8,220 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 65,840 காணப்பட்டது. 80 ரூபாய் விலை சரிஞ்சு 65,760 ரூபாயாக காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 66,000 எங்கே தொடுமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்க வேலை. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1300, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 3250 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் தங்கத்தில் இப்போ முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான லாபங்கள் கிடைக்குது. அதனால தான் பல்வேறு மக்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளும் வந்து தங்கத்தில் அதிகமாக முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்க பங்குச்சந்தை கடும் சரிவை சந்தித்தாலும் கிட்டத்தட்ட 10% வரை பங்குகள் சரிவை கண்டுள்ளது. அதாவது அங்கு பங்குகள் உச்சம் தொட்டு மீண்டும் குறைய தொடங்கியுள்ளது. பணவீக்கம் அங்கு சற்று குறைந்த நிலையில் அமெரிக்க மத்திய வங்கி அங்கு வட்டியை குறைக்குமோ என்று பலரும் நினைத்தனர். ஆனால் அமெரிக்க வட்டி மத்திய வங்கியோ ஏற்கனவே 1% மட்டுமே வட்டியை குறைத்துள்ளது. இது மேலும் குறைக்குமா என்ற எண்ணமும் கேள்வியும் இப்பொழுது எழுந்துள்ளது. அதேபோல் அமெரிக்க பங்குச்சந்தை தடுமாற்றத்தில் காணப்பட்டாலும் அமெரிக்க டாலரின் மதிப்பானது நமக்கு 87 ரூபாய்க்கு மேலேயே அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவாக இருப்பது அமெரிக்க பொருளாதாரம் வலுவாக இருப்பதை குறிக்கிறது. இது பல்வேறு நாடுகளுக்கு எதிரான வரியின் மூலம் பொருளாதாரம் மேம்பட்டுள்ளது. இதனால் தங்கத்தின் விலை ஏற்றம் சரிவாகவே.